பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரு பைபிள் இருக்கட்டும், ஒரு சின்னதாக ஒரு பைபிளை கொண்டு போ. வகுப்பறையில் 10 நிமிஷம் ஃப்ரீ கிடைக்குதுன்னா ஒரு நிமிஷம் ஆமென், ஒரு அதிகாரத்தை எடுத்து வாசி, ஒரு அதிகாரத்தை எடுத்து வாசி. உன் பைக்கில் எப்பவுமே ஒரு பைபிள் இருக்கட்டும், உன் காரில் எப்பொழுதுமே ஒரு பைபிள் இருக்கட்டும், உன் பேக்கில் ஒரு சின்ன பைபிள் இருக்கட்டும், ஒரு புதிய ஏற்பாடாவது இருக்கட்டும்ப்பா. ஒரு 5 நிமிஷம் கிடைச்சா ஒரு கணம் எடுத்து வச்சு வாசிப்பாரே, நீ வாசிச்சு பாரு, அது உன்னை தூக்கி நிறுத்துமே. நீ கையிட்டு செய்கிறவைகள் வாய்க்குமேப்பா. அல்லேலூயா. அது வாய்க்குமே. என்னைக்கு நம்ம எழும்பி இருக்கலாம், என்னைக்கு நம்ம குடும்பம் எழும்பி இருக்கும், என்னைக்கு நம்ம குடும்பம் எழும்பி இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னைக்கு நம்ம குடும்பம் மேன்மையா இருந்திருக்கும், என்னைக்கு நம்ம குடும்பத்துல ஞானம் விளங்கி இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு ராத்திரியில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், ஸ்தோத்திரம். நல்ல ஆலோசகன், நல்ல வழி, நல்ல நண்பன். என்னுடைய நண்பன் பரியாசக்காரன் அல்ல, என்னுடைய நண்பன் நல்ல நண்பன். சொல்லுங்க, நல்ல நண்பன், நல்ல நண்பன். என்னோடு பேசுகிற நல்ல நண்பன். நான் பேசுகிறதை ஒரு கணம் கூட கோபப்படாம கேட்கிற நல்ல நண்பன், நல்ல நண்பன். அல்லேலூயா. ஆனா ஒண்ணு சொல்லட்டா, இவர் யாரை குறிச்சும் குறை சொல்லவே மாட்டார். குறை சொல்றதா இருந்தா என்ன மட்டும்தான் சொல்லுவார். அல்லேலூயா. என்னுடைய நண்பனுக்கு குறித்து ஒரு சூப்பர், நான் பைபிளை குறித்து பேசினா மணிக்கணக்கா பேசலாம். என் சிநேகிதன் அடுத்தவனை குறித்து பேசவே மாட்டான். ஆனா எப்ப பேசாலும் சரி என்கிட்ட தான் பேசுவார், என் குறைவை குறித்து பேசுவார், என்னை ஒழுங்காக பேசுவார். படி மக்களே, உன் வாழ்க்கை வாய்க்கிறத நீ பார்ப்பல்ல, உன் குடும்பம் வாய்க்கிறத நீ பார்ப்ப இல்ல, உன் வேதம் வாய்க்கிறத பார்ப்ப, உன் குடும்பத்தில் ஆசீர்வாதம் வருகிறத பார்ப்ப. இன்னைக்கு பகல் வேளை கத்த, ராத்திரியில் கத்த சொல்லுகிறார், உன் காரியம் வாய்க்கும்படியாகும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? பக்கத்துல சொல்லுங்க, நல்லா படிங்க, பைபிளை படிங்க, நல்லா பைபிளை படிங்க. அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார். ஆமா, உங்க படிக்கிற படிப்புல ஆண்டவருடைய கிருபை இருக்கும். உங்க குடும்பத்தில் ஆண்டவருடைய கிருபை இருக்கட்டும். உங்க பிசினஸ்ல ஆண்டவருடைய கிருபை இருக்கும். இன்றைக்கு மூன்றாவது நாளிலே கத்த சொன்னார், அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். சொல்லுங்க அந்த வார்த்தை, காரியங்களை. ஸ்தோத்திரம். அவர் காரியங்களை என்ன செய்வார்? சொல்லுங்க, காரியங்களை என்ன செய்வார்? அல்லேலூயா. மக்களே, நான் ஓப்பனா சொல்லுவேன், நம்ம வருத்தம் சொல்லுகிற ஒரு நபர் நம்ம பைபிளா இருக்கணும். நம்ம சந்தோஷப்படுத்துகிற நபர் பைபிளா இருக்கணும். ஒவ்வொரு வரிகளும் படிக்க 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 நமக்கு அது எனர்ஜி, அது தூக்கி நிறுத்திக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. ரொம்ப வேதனை வரும் பொழுது பைபிளை திற, வெளியே ஒரு இடம் போகாத, பைபிளை திறந்து உட்கார்ந்துருந்து படிங்க.
வேதத்தை படிக்க படிக்க அது அவர் நம்மை எபனேசர்னு சொல்லிக் கொடுக்கும். அவர் நம்மை காக்கிறவர்னு சொல்லிக் கொடுக்கும். அவர் நம்மை நிறுத்துகிறவர்னு சொல்லிக் கொடுக்கும். அந்த வேதத்தை விட்டு நீங்க எழும்பும் பொழுது, நீங்க உட்கார்ந்த பொழுது இருந்த கவலை இருக்காது, உட்கார்ந்த பொழுது இருந்த துக்கம் இருக்காது, உட்கார்ந்த பொழுது இருந்த பிரச்சனை இருக்காது. உங்க காரியங்களில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க, ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க காண்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்றீங்களா? ஒரு ஆமென் சொல்றீங்களா? ஆமென். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணிடுவோமா? பண்ணிட்டீங்கல்ல? ஒரு தீர்மானம் பண்ணிட்டீங்கல்ல? ஒரு தீர்மானம் பண்ணிட்டீங்கல்ல? தோத்திரம். எத்தனை பேர் தீர்மானம் பண்ணிட்டீங்க? ஃபர்ஸ்ட் நான் முன்னால படிப்பேன், ஆனா தோத்திரம் ஆமென் தோத்திரம் இனி படிக்காம இருக்க மாட்டேன். முன்னால தீர்மானம் என்ன? நான் இனி பைபிள் படிப்பேன். முன்னால தீர்மானம் என்ன? இனி நான் பைபிள் சண்டை உங்கள்கிட்ட. இதுவரைக்கும் தீர்மானம் என்ன? கண்டிப்பா படிப்பேன். சொல்லுங்க, கண்டிப்பா. ஆனா இனி அப்படி இல்ல தீர்மானம், படிக்காம இருக்க மாட்டேன், படிக்காம சாப்பிட மாட்டேன், படிக்காம குளிக்க மாட்டேன், படிக்காம நான் இனி சாப்பாடு தரமாட்டேன். சி தோத்திரம், நான் சாப்பிட மாட்டேன், நான் பைபிள் படிக்காம தூங்க மாட்டேன் ஆண்டவரே. இது முன்னால தீர்மானம், நான் படிப்பேன். ஆனா இப்ப தீர்மானம் இனி படிக்காம இருக்கவே. அந்த தீர்மானம் உள்ளவர்கள் மட்டும் கை தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையாவா? அப்ப இன்னைக்கு ராத்திரி ஆண்டவர் சொல்லுகிற உங்கள் காரியங்கள் வாய்க்கும்.